Thiruneeru சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்க பார்க்குற இந்த வீடியோ சென்னை எம்ஜிஆர் நகர் திருவள்ளுவர் தெருவில் அமைந்துள்ள கன்னியம்மன் ஆலயத்தில் ஆடி மாத கூழ் ஊற்றும் திருவிழா நிகழ்ச்சியை தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதமாகும். ஆடி மாதம் அம்மன் தவம் செய்து வரம் பெற்ற மாதம். சிவனின் அருளை வேண்டி அம்மன் கடும் தவம் புரிந்த மாதம் ஆடி மாதம். அதிலும் ஆடி மாதம் கூழ் ஊற்றுவது ஒரு பாரம்பரியமான பழக்கம். இது அம்மனுக்கான பிரசாதமாகவும் பக்தர்களின் பிரார்த்தனைகளை நிறைவேற்றும் ஒரு வழிபாடாகவும் கருதப்படுகிறது. ஆடி மாதத்தில் கூழ் ஊற்றுவது நோய்கள் வராமல் தடுக்கும் என்று நம்பப்படுகிறது. கூழ் ஊற்றுவதன் மூலம் அம்மனின் அருளை பெறலாம் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. ஆடி மாதம் வெப்பம் அதிகமாக இருக்கும். எனவே கூழ் போன்ற குளிர்ச்சியான உணவை அம்மனுக்கு படைத்து அதன் மூலம் வெப்பத்தை தணிக்கலாம் என்பது நம்பிக்கை. இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நமது சேனலை Subscribe செய்யுங்கள். அனைவருக்கும் கன்னியம்மன் அருள் கிடைக்கட்டும்.